மதுரை யானைமலையில் தொடர் மழையால் உருவான திடீர் அருவி, பொதுமக்கள் உற்சாக குளியல். மதுரை ஒத்தக்கடையில் உள்ளது யானைமலை. மதுரையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்று இது. சுமார் 4 கிலோமீட்டர் நீளம், 1200 மீட்டர் அகலம், 400 மீட்டர் உயரம் கொண்டது. ஒரே கல்லிலான மலை இது. பார்க்கும் போது யானை படுத்திருப்பது போல காணப்படுவதால் யானைமலை என்கின்றனர். மலையின் அடிவாரத்தில் 25க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. மலையின் குடைவரை கோவில்களான யோக நரசிங்க பெருமாள் கோவில், லாடன் கோவில், சமணரர் படுகைகள், சமண சமய தீர்த்தங்கரர்களின் சிற்பங்கள், தமிழ் பிரமி கல்வெட்டு ஆகிய நினைவுச் சின்னங்களும் உள்ளன. இவற்றை தொல்லியல் துறை பாதுகாத்து வருகிறது. மதுரையில் கத்திரி வெயில் கொளுத்தி வந்த நிலையில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மதுரையில் மழை பெய்த போது யானைமலை தெரியாத அளவுக்கு மேகமூட்டம் காணப்பட்டது. கனமழை காரணமாக மலை உச்சியிலிருந்து ஒரு சில இடங்களில் நீர் வழிந்தது. இந்த நிலையில் திடீரென யானைமலை உச்சியிலிருந்து அருவி போல் மழை வெள்ளம் கொட்டியது. நரசிங்கம் கோவிலின் இடது புறத்தில் லாடன் கோவில் பகுதியில் யானைமலை உச்சியிலிருந்து அருவி போல் பாய்ந்து வெள்ளத்தை பார்த்த மலையை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் ஆச்சரியம் அடைந்தனர். உள்ளூர் மக்கள் திடீர் அருவியில் குளித்து மகிழ்ந்தனர்.
அப்படியே இல்லை. பள்ளத்துல குதிச்சு குதிச்சு வரும். போதுமா?